செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் நாட்டின் நலனுக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்து தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்டுவதில் உள்ளாட்சி அமைப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக ராஜ் துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் முன்கூட்டியே விடுதலை கோரிய கைதிகளின் விண்ணப்பங்களை வரிசைப்படி பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் சிறைத்துறை டிஜிபிக்கு உத்தரவிட்டுள்ளது ஜப்பானில் ஆம்பிள் சூறாவளி தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ருமேனியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தம்னே காலிறுதிக்கு செய்திகள் நாட்டின் நலனுக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்து தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அவர் உரையாற்றினார் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார் மத்திய அரசு மேற்கொண்ட பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார் சர்வதேச அளவில் பொருளாதாரத்தில் தேக்க நிலை காணப்பட்ட போதிலும் இந்தியாவை பொறுத்தவரை இது பொற்காலம் என்று அவர் கூறினார் நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார் மற்றும் வேலை வாய்ப்பு புதிய சாதனை படைக்கும் வேளையிலே நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம் ஒவ்வொரு நபரின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதிலே இன்று நாம் வெற்றியடைந்திருக்கிறோம் உலகளாவிய வளர்ச்சியிலே பாரதத்தின் பங்களிப்பு வளர்ந்திருக்கிறது பாரதத்தின் ஏற்றுமதிகள் தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருகின்றன செலாவணி கையிருப்பு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது விட இரண்டு உலக அமைப்புகளுக்கு பாரதத்தின் நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார் நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் சேவை ஆற்றுவதே தமது அரசின் கடமையாகும் என்றும் அவர் கூறினார் ஊழல் முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் என்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதோடு நவீனமயமாக்கல் பணிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்றும் அவர் கூறினார் வேளாண் துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் செமி கண்டக்டர் உற்பத்தியில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் விண்வெளித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார் விண்வெளித்துறை நம்முடன் இணைந்திருக்கும் ஒரு வருங்கால துறை இது ஒரு மகத்துவம் வாய்ந்த துறை நாம் அதற்கும் வலு சேர்த்து வருகிறோம் நாங்கள் விண்வெளி துறையில் பல சீர்திருத்தங்களை செய்திருக்கிறோம் அப்புகள் விண்வெளித் துறையில் வந்து கொண்டிருக்கின்றன துடிப்பான ஒன்றாக ஆகி வரும் நம் தொலைநோக்கு பார்வையோடு இதற்கு பலமேற்றி வருகிறோம் தனியார் ராக்கெட்டுகள் ஏவப்படுகின்றன இது பெருமை அளிக்கும் விஷயம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக கூறிய பிரதமர் இதன் அடிப்படையில் பசுமை சார்ந்த வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டுமென்று தாம் விடுத்த அழைப்பிற்கு பொதுமக்கள் அதிக அளவில் ஆதரவு அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் பிரதமர் கூறினார் வங்கித் துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் பிரதமர் பட்டியலிட்டார் மதச்சார்பற்ற பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்தார் மக்களவைக்கும் மாநிலங்களின் சட்டப்பேரவைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் வேண்டுமென்றும் அவர் கேட்டுக்கொண்டார் கொண்டார் நாட்டிற்காக தியாகம் செய்த ஒவ்வொருவருக்கும் நாம் கடன்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மருத்துவ படிப்புகளுக்காக கூடுதலாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார் இதனைத் தொடர்ந்து பிரதமர் பார்வையாளர்கள் பகுதிக்கு சென்று அவர்களுடன் கலந்துரையாடினார் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் மக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு அழைப்பு விடுத்த ஆறாயிரம் சிறப்பு அழைப்பாளர்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர் தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தியோரு பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக இதில் கலந்து கொண்டனர் மாநிலங்களிலும் சுதந்திர தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது முதலமைச்சர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர் வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களிலும் சுதந்திர தினம் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனா் வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்டுவதில் உள்ளாட்சி அமைப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக பஞ்சாயத்ராஜ் துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்த உள்ளாட்சி அமைப்புகளின் பெண் பிரதிநிதிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார் உள்ளாட்சி நிர்வாகத்தில் நவீன தொழில்நுட்பங்களை பெண் தலைவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார் இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு எஸ் பி சிங் பஹல் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும் என்று வேண்டுமென்று அறிக்கை நேயர்களே நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம் தேசிய கொடியை ஏற்றுவோம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம் புத்தாண்டான நவ்ரோஸ் பண்டிகையையொட்டி பிரதமர் திரு மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக விடுத்துள்ள செய்தியில் இந்த பண்டிகை மகிழ்ச்சி வெற்றி மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வரும் பதினெட்டாம் தேதி குவைத் செல்கிறார் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்தும் நோக்கில் அவர் பயணத்தை மேற்கொள்வதாக மத்திய அரசின் குறிப்பு தெரிவிக்கிறது இந்த பயணத்தின்போது குவைத் வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா அலி அல் யஹியாவை சந்தித்து திரு ஜெய்சங்கர் பேச்சு நடத்த உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் முன்கூட்டியே விடுதலை செய்யக்கோரி கைதிகள் தரப்பில் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களை வரிசைப்படி பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சிறைத்துறை டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் திரு சிவஞானம் அமர்வு இதற்கான உத்தரவை பிறப்பித்தது இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர்களுக்கு உரிய சுற்றறிக்கை பிறப்பிக்குமாறும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஜப்பானில் ஆம்பல் சூறாவளி தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இது கண்டோ டொஹுகோ இடையே நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக கண்டோ இசு தீவுகள் மற்றும் யமனாஷி பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது நிலச்சரிவு ஏற்படவும் வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது ருமேனியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தம்னி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் நான்கு ஆறு ஏழு ஐந்து ஏழு ஐந்து என்ற சிற்கணக்கில் ருமேனியாவின் நிக்கோலஸ் லோனலை வென்றார் ஆடவர் இரட்டையர் பிரிவிலும் மனஸ் தாம்னே மொனாக்கோவின் ரோகோபியாட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது வெலன்ஷியா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஸ்பெயினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று மூன்று ஆறு ஆறு இரண்டு என்ற சிற்கணக்கில் ஸ்பெயினின் மரியா மார்டினஸ் வாக்ரோவை வென்றார் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்றவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் கலந்துரையாடினார் பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஹாக்கி அணி வீரர்கள் மற்றும் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பதக்கம் வென்றவர்கள் பங்கேற்றனா் ஒலிம்பிக் போட்டியின் அனுபவம் குறித்து அவர்களிடம் விரிவாக பிரதமர் கேட்டறிந்தார் இப்போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற அனைவருமே சாம்பியன்தான் என்றும் அவர் தெரிவித்தார் உயர்தர விளையாட்டு கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் பிரதமர் கூறினார் ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெற்றவர்களின் சாதனைகளை நினைவுகூறும் வகையில் சிறப்பு அஞ்சல் உரையை தமிழ்நாடு அஞ்சல் சரகம் வெளியிட்டுள்ளது கேரி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன் விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது அமெரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஆறு இரண்டு என்ற கணக்கில் பிரான்சின் பெஞ்சமின் பான்சி ஹரால் மேயட் இணையை வென்றது மீண்டும் நாட்டின் நலனுக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்து தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்டுவதில் உள்ளாட்சி அமைப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக ராஜ் துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் முன்கூட்டியே விடுதலை கோரிய கைதிகளின் விண்ணப்பங்களை வரிசைப்படி பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் சிறைத்துறை டிஜிபிக்கு உத்தரவிட்டுள்ளது ஜப்பானில் ஆம்பிள் சூறாவளி தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் கூறினார் ருமேனியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தாம்னே காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது